அன்பு Poraali media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது விவாத நிகழ்ச்சியில் எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கின்றார். அவரிடத்திலே நாம் கேள்விகளை கேட்போம். இன்றைய நிகழ்ச்சியை தொடங்குவோம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் உதயா.
சரிங்களா. அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இப்ப மீட் பண்றோம்.
ஆமா
சுவாரஸ்யமான சுவாரஸ்யமான அரசியல் களங்கள், நிறைய காட்சி மாற்றங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. இன்றைய சூழல்ல அதிமுக, நீங்க எப்ப பார்த்தாலும் பிஜேபி கூட்டணியில் அதிமுக நீடிக்காதுன்ட்டே இருப்பீங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு தகுந்த மாதிரியே பல சுவாரஸ்யமான செய்திகள் போயிட்டு இருக்கு.
<laughs>
நீங்க இதை பத்தி எப்படி நினைக்கிறீங்கன்னா, அதிமுக கூட்டணி, ஆஹ் பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி கரை சேருமா?
இல்ல இல்ல
என்ன அப்படிதான் போயிட்டு இருக்கு நிலைமை.
இல்ல, அதாவது என்னன்னா, அந்த சந்தேகம் நமக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே இருக்கு.
ஆஹ் ஆஹ்
அது பிஜேபி அதிமுக கூட்டணி நீடிக்க கூடாதுங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. ஆனா என்ன நடக்குதுன்றதை நாம் பேச வேண்டிய நிலைமை இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க.
அது பிஜேபி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. அதிமுக கட்சியை எப்படி நடத்தணுங்கிறத எடப்பாடி பழனிசாமியும் அந்த கட்சியை சார்ந்தவங்க தான் தீர்மானிக்கணும்.
அண்ணா அதிமுக கூட்டணியில வச்சுட்டாங்க விட அமித்ஷா கிட்ட கூட்டணி முடிச்சிருக்காங்க.
இல்ல அமித்ஷா கிட்ட கூட்டணி முடிச்சிருந்தாலும் அது பிஜேபி கிட்ட கூட்டணி முடிச்சாதான் அர்த்தம். அது அதிமுகங்கிற கட்சியை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் எப்படி நடத்தணுங்கிறத தீர்மானிக்கணும். அல்லது அவங்க கட்சியில பொதுக்குழு, செயற்குழு, எல்லா குழுவும் வச்சிருக்காங்க, அந்த குழுவுல அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆனா அதிமுக என்ன முடிவு பண்ணுங்கிற ஆர்டரை போடுற உரிமை பிஜேபிக்கு இல்ல இல்லையா? பிஜேபி எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க கூடாது இல்லையா?
ஆர்டர் பிஜேபிக்கு இல்ல, நெருக்கடி கொடுக்குதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏற்கனவே ஆட்சியில பங்குன்னு தான் அமித்ஷா அறிவிச்சது. அண்ணாமலை கூட பேட்டியில சொல்லிருக்காப்புல. இதை மறுக்க முடியாது இல்லையா?
இல்ல அதாவது இல்ல அது வந்து எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாரா?
தொடர்ந்து ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டுட்டேன்.
அதிமுக ஒத்துக்கிச்சா?
ஒத்து ஒத்துக்கிட்டதுனாலதானே அன்னைக்கு கூட்டணி முடிவாச்சு
இல்லையே இல்லையே. அதாவது என்னன்னா, கூட்டணி அன்னைக்கு கூட்டணி வைக்கும் போது அவங்க யாரும் சொல்லலையே.
இல்லையா?
எடப்பாடி பழனிசாமியோ இல்ல இல்ல எடப்பாடி பழனிசாமியோ இன்னும் அவங்க ஒப்பந்தமே முழுசா போடலையே.
கூட்டணிக்கான கூட்டணிக்கான ஒப்பந்தம் யாருக்கு வெளியே தெரியாது இல்லையா? இல்ல, ஒப்பந்தத்தை வெளியிடல, வெளியிட்டாதானே தெரியும்.
எடப்பாடி பழனிசாமியோ ஆமா எடப்பாடி பழனிசாமியோ அமித்ஷாவோ அல்லது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தானே. அண்ணாமலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அண்ணாமலை முன்னாள் தலைவர் தானே.
இல்ல இல்ல அண்ணாமலை வந்து பேட்டி கொடுக்கல. அவர் எப்படி சொல்றாருன்னா, கேட்டதுக்கு ஆட்சியில் பங்குதான் என்பதை மத்திய அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்கும் போது ஒரு மத்திய அமைச்சர் சொல்றத ஒரு தொண்டனா நான் அதை தான் வரவேற்க முடியும். ஒரு கட்சி பொறுப்பாளர் அவர் சொல்றதா நான் சொல்லணும். ஆட்சியில பங்கு வேணுங்கிறதுல பிஜேபி உறுதியா இருக்கு, அதுல மாற்று இல்லை.
இல்ல, அதாவது அவங்களுடைய நிலைப்பாடு அவங்க சொல்லியிருக்காங்க. அதிமுக நிலைப்பாடு அவங்க என்ன அறிவிக்கல இல்ல. எடப்பாடி பழனிசாமி
இது எப்படி நிலைப்பாடு சொல்ற? கூட்டணியே முடிவாகி போச்சு, இதுல என்ன நிலைப்பாடு மாத்துறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல கூட்டணி தானே முடிவாயிருக்கு.
நீங்க சொல்றது பார்த்தா நீங்க
இல்ல கூட்டணி தான் முடிவாயிருக்கு.
கூட்டணி தொடருமா?
எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாரா?
இல்ல அந்த கூட்டணி முடிவா நடக்கும்?
கூட்டணி தொடருமான்னு தானே சந்தேகமே இருக்கு.
இல்ல அந்த கூட்டணி தொடருமா?
கூட்டணி தொடருமான்னு தான் சந்தேகம் இருக்கு.
ஆமாங்க.
ஏன் இந்த சந்தேகம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கும் போது, இப்ப முதல்ல இல்ல, இப்ப கூட்டணி வைக்கும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவுல யாரை சேர்த்தணும் யாரை சேர்த்தக்கூடாதுன்னா நீங்க எங்களுக்கு ஆர்டர் போடக்கூடாது. யாரு?
இல்ல ஆர்டர் போட தேவையில்ல, ஏற்கனவே கூட்டணியில் இருக்காங்களே பிஜேபி கூட்டணியில.
எடப்பாடி பழனிசாமி சொன்னது. ஆனா இன்னைக்கு இல்ல இல்ல பிஜேபி கூட்டணியில் இருக்கிறாங்க. அதிமுக கட்சியில யார் இருக்கணும், யாரை சேர்த்தணும், யார் சேர்த்தக்கூடாதுங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணணும். அதை வந்து பிஜேபி எங்களுக்கு நெருக்கடி கொடுக்க கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இப்ப என்னங்கிறாங்க,
அதே மாதிரி அதிமுக இல்ல அதே மாதிரி அதிமுக பிஜேபி கூட்டணியில யாரு இருக்கிறாங்க இருக்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ண முடியாதுல்ல. ஏற்கனவே தினகரன் இருக்காப்புல, இபிஎஸ் இருக்காப்புல, ஓபிஎஸ் இருக்காப்புல.
இல்ல அத வந்து இல்ல தினகரன் பிஜேபி தினகரன் தினகரன் வந்து பிஜேபி இல்ல, அதாவது தினகரன் பிஜேபி கூட்டணியில இருக்காரு, ஓபிஎஸ் பிஜேபி கூட்டணியில இருக்காரு. அதுக்கு பிஜேபி தான் வந்து அவங்களுக்கு வாங்குற சீட்டை தான் ஒதுக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு சீட்டை கொடுப்பாரா இல்லையா?
இல்ல அவங்க கூட்டணியில இருக்கிறத இவர் வரவேற்கிறாரா, ஏத்துக்கிட்டாரா?
அவர் அதை ஏத்துக்கலன்னு சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. வச்சுக்கிறதுனா உங்க கூட வச்சுங்க, நான் வந்து என் கட்சியில சேர்த்துக்க முடியாதுங்கிறாரு. நயினார் நாகேந்திரன் என்னங்கிறாரு, பிஜேபியோட சில தலைவர்கள் டிடிவி தினகரனையும் அதிமுகவுல சேர்க்கணும், ஓபிஎஸ் சேர்க்கணுமா இல்லையான்றது இன்னும் அவங்க சொல்லல. அதிமுக விட்டு பிரிஞ்சு போனவங்க எல்லாம் அதிமுகவுல சேர்க்கணும் அப்படின்னு அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க. அதுக்குதான் எடப்பாடி பழனிசாமி என்னங்கிறாரு, யாரை சேர்த்தணும் யாரை சேர்த்தக்கூடாதுன்றது எங்களுடைய முடிவு, அதுல பிஜேபி நெருக்கடி கொடுக்க கூடாதுன்னு கூட்டணி வைக்கும் போதே சொல்லியாச்சு அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பிஜேபி வந்து அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னா பிஜேபிக்கு எத்தனை தொகுதி வேணும், எந்த தொகுதி வேணும் அப்படிங்கிறத பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு தான் காணணுமே தவிர அதிமுக கட்சியினுடைய நிர்வாகத்துக்குள்ள பிஜேபி தலையிடக்கூடாது.
செய்தி
பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, பிஜேபி சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி கட்டுப்படவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணிட்டு அந்த இடத்துல தங்கமணி அல்லது செங்கோட்டையனை கொண்டு வந்து உட்கார வச்சு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்கலாம் நினைக்கிறாங்க.
அப்ப சசிகலா வரமாட்டாங்க,
இன்னைக்கு இன்னொரு செய்தி,
சசிகலா வரமாட்டாங்கன்றீங்க.
அதான் இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன இன்னொரு செய்தி உலாவுதுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக ஆட்சிக்கு வரணுன்ற எண்ணம் பிஜேபிக்கே இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, பேருக்கு தான் கூட்டணி.
அப்ப கூட்டணி
கூட்டணி இருந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவையும் காலி பண்ணிட்டு அதிமுகவை கபலீகரம் பண்ணி.
எதுக்காக கூட்டணி வச்சு காலி பண்ணோம்? இப்ப நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி பிரிச்சு கொண்டு போனாவே காலி ஆயிடுறாங்களே.
ஆமா ஆமா, அதாவது இல்ல இல்ல அப்ப கூட வந்து கட்சி அவங்க கிட்ட பக்காவா இருக்கும். நாளைக்கு தோல்வி சந்திச்சாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக ஆயிப்போச்சு. அதிமுக கட்சி அவர்கிட்ட தான் இருக்கும். கூட்டணி வச்சு தோக்கடிச்சிட்டா கட்சியில பாதியை பிஜேபி கேப்சர் பண்ணிக்கலாம். அப்படியே கேப்சர் பண்ணிட்டு இன்னும் தமிழ்நாட்டுல இருக்கிற பல கட்சிகளை காலி பண்ணிட்டு அந்த கட்சியில இருக்கலாம் கேப்சர் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திமுக முதலிடத்துல இருக்குது அப்படின்னா பிஜேபி ரெண்டாவது இடத்துல கொண்டு போய் நிறுத்தணும். திமுகவா பிஜேபியா அப்படின்னு நிலைமையில கொண்டு போய் நிறுத்தி தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணுங்கிறதா பிஜேபியுடைய நீண்ட கால திட்டம். அதை நிறைவேற்றுறதுக்கு தான் இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணியை தவிர அதிமுக ஆட்சியை கொண்டுறதுக்கு அவங்களுடைய நோக்கம் கிடையாது அப்படின்னு வந்து இன்னைக்கு பலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இப்ப நீங்க சொல்ற அப்ப அண்ணா இல்ல இல்ல பலர் சொல்றாங்க. இப்ப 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 இது கூட சொ கேள்விப்படுறோம் இல்லைங்களா?
இன்னைக்கு
நீங்க சொன்ன மாதிரிதான் இப்ப ஆஹ் பாரதிய ஜனதா கூட ஆஹ் இவங்க சசிகலாவோ அம்மாவோ அல்லது அந்த அவரு ஓபிஎஸ்ஓ அல்லது தினகரனோ மத்த இன்னும் பல கட்சிகள்லாம் சேர்த்து தனிச்சு நிற்கிறதுக்கு கூட தயாரா இருப்பாங்கன்னு நீங்க சொல்றது மாதிரி இருக்கு.
நீங்க சொல்றது அதிமுகவுல சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் அதிமுக விட்டு போனவங்க எல்லாம் இணைஞ்சிட்டாங்கன்னு இணைஞ்சாவே அதிமுக வலிமையான கட்சி ஆயிரும். அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. இன்னைக்கு பலர் பிரிஞ்சு இருக்கிறனாலதான் அதிமுக பலகீனமா இருக்கு. அந்த பலகீனத்தை அவங்க அவங்க அதிமுக அந்த உம் அந்த பலகீனத்தை பிஜேபி பயன்படுத்திக்கிறாங்க.
இல்ல அது உண்மைதான். சவுத்துல வந்து சவுத்துல வந்து செவி வெற்றி பெறல. அதான் இதுக்கு முன்ன அதிமுக
சவுத்துல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கான எழுச்சி இன்னும் வரல,
வரல. இப்ப இல்ல இப்ப மேற்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டணி வச்சு பாரதிய ஜனதா மேற்குல வளர்ந்துருக்குது.
நார்த்லயே இல்ல.
மேற்குல வடக்குல வளர்ச்சி இன்னும் வரல, தெற்குல வளர்ச்சி வரல. அதிமுகவே தெற்குல வளர்ச்சி வராத போது பாரதிய ஜனதா தெற்குல வளரணும் அப்படின்னா அதிமுக தேவையில்லையே. அங்க அவரு இபிஎஸ்ஓ சாரி ஓபிஎஸ்ஓ அல்லது தினகரனோ அல்லது அவரு சசிகலா அவங்க இருந்தா போதுமா, இங்க தெற்க வளர்த்திட்டு போயிடலாமே.
ஆஹா, அந்த அளவுக்கு வந்து தனியா நின்னு வளர்த்துற அளவுக்கு அவங்களுக்கு செல்வாக்கு இல்லையே. இப்ப டிடிவி தினகரன் தென் தென் தமிழ்நாட்டுல முழுசா ஆதிக்கம் செலுத்தி இருந்தா எடப்பாடி பழனிசாமியே டிடிவி தினகரன் போக வேண்டிய நிலைமை வந்திருக்குமே. அது டிடிவி தினகரன் வந்து தனியா நிக்கிறது இல்ல இல்ல டிடிவி தினகரன் தனியா நிக்கிறதுனாலவோ ஓபிஎஸ் தனியா நிக்கிறதுனாலவோ அவங்க வெற்றி பெற முடியாது.
ஏற்கனவே அப்படித்தான்.
வேணா அதிமுகவுடைய ஓட்டுக்களை பிரிச்சு பிரிச்சு எடப்பாடி பழனிசாமி தோக்கடிக்கலாம், அவங்க வெற்றி பெற முடியாது. இல்ல, வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு டிடிவி தினகரனுக்கு செல்வாக்கு இருந்தா எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கவங்களே டிடிவி தினகரன் போயிருவாங்களே.
இல்ல இப்ப நீங்க சொல்றது ரொம்ப இல்ல, நீங்க சொல்ற நடைமுறை பார்க்கல.
போக மாட்டாங்களா?
இப்ப அமித்ஷா வருகைக்கு முன்பு பின்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா, அமித்ஷா வருகைக்கு முன்பு இருந்த செங்கோட்டையன் எடப்பாடிக்கு இடையிலான பிரச்சனைகள் இதையெல்லாம் இன்னைக்கு வந்து அமைதியான இருக்குன்னா சுமூகமாயிருச்சுன்னு தான் அர்த்தம். அப்ப அதிமுக வலிமையான கூட்டணி அமைச்சிருச்சுன்னு தானே அர்த்தம். நீங்க எப்படி மறுபடியும் வந்து இல்ல அந்த பிரச்சனை இருக்கு பூதாகரம் ஆகும்னு சொல்றதை எதை வச்சு நம்புறது?
இல்ல, கடல் அமைதியா இருக்குன்னா அதுக்கு பின்னால ஒரு புயல் வருதுன்னு அர்த்தம் இல்ல. அப்படியும் எடுத்துக்கலாம் இல்ல?
இல்ல தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு, நல்ல முறையில கூட்டணி சுமூகமா முடிஞ்சிருச்சு, அதனால எல்லாம் அமைதியா இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமே.
இல்லையே, இன்னும் தொகுதி பங்கீடு முடியல. கூட்டணி சுமூகமா முடிஞ்சிருந்தா ஆட்சியில பங்கு வேணும்னு பிஜேபி கேட்க மாட்டாங்க. ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்கிற அளவுக்கு பிஜேபி தமிழ்நாட்டுல செல்வாக்கு இல்லையே. பிஜேபி தனியா நின்று ஒரு இருபது தொகுதியா வெற்றி பெற முடியும் அப்படின்ற நிலைமை இருந்தா அவங்க ஆட்சியில பங்கு கேட்கலாம்.
இல்ல நீங்க செல்வாக்கு இல்ல இல்ல செல்வாக்கு இல்லைங்கிறத அதிமுகவே சொல்லாம சொல்லிடுச்சு. போன நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமர் ஆகிறத எடப்பாடி ஏத்துக்கல போல, கூட்டணிக்கு போகல.
ஆஹ்
இப்ப தமிழ்நாட்டுல எடப்பாடி அவர்கள் சிஎம் ஆகிறத மோடி ஏத்துக்கிட்டார் போல, அதனால பாரதிய ஜனதா கூட்டணி அமைதி ஏத்துக்கலாமா?
அப்படியும் கிடையாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? அதே மத்திய அரசு கூட மத்திய பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்ப எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமை ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டாங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல பிஜேபி, பாமக, அதிமுக இந்த கட்சியெல்லாம் இணைஞ்சுதான் தேர்தலை சந்திச்சோம். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருக்கார், அதிமுக ஆட்சியில இருக்கு. அந்த பிஜேபி கூட அன்னைக்கு கூட்டணி வச்ச அதிமுகவோ பாமகவோ மத்தியில ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டாங்களா? கேட்கலையே. இல்ல. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்ற தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக மூணு கட்சி சேர்ந்து கூட்டணி அமைக்கிறாங்க. அந்த கூட்டணியில அதிமுக கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்குது. அதுல ஓ பன்னீர்செல்வத்துடைய பையன் மட்டும்தான் அந்த எம்பி தேர்தலில் ஜெயிக்கிறார். தருமபுரில அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வெற்றி வாய்ப்பை இழக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அன்னைக்கு பிஜேபி கூட கூட்டணி வச்ச எடப்பாடி பழனிசாமி, அதிமுக அன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கு, அதிகாரத்தில் இருக்கு. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மத்தியில பிஜேபி ஆட்சி அமையும் பொழுது ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்கல இல்ல. அப்ப இன்னைக்கு மாநிலத்துல பெரிய கட்சி யாரு? அதிமுக. பிஜேபி கூட்டணி வச்சிருக்கிறதுல அதிமுக தான் பெரிய கட்சி. அவங்க தான் கூட்டணி கட்சிக்கான தலைவர். அந்த கட்சியில பிஜேபி எப்படி ஆட்சியில பங்கு கேட்க முடியும்?
இல்ல ஜெயிச்சிருந்தா அமைச்சரவை கேட்டிருக்கலாம்ல, ஜெயிச்சிருந்தா அமைச்சரவை கிடைக்கணும்னு நடந்திருக்கலாம்.
அப்படின்னா இல்ல அப்படின்னா அதான் அப்படின்னா மத்திய அமைச்சரவையில அப்படின்னா மத்திய ஆட்சியில பிஜேபி அதிமுகவுக்கு பங்கு கொடுக்குமா?
வெளிப்படையான ஆஹ்
அதுக்கு பிஜேபி கிட்ட பதில் இல்லை இல்ல.
கொடுத்திருக்கலாம், கேட்டிருக்கலாம், இல்ல கேட்டிருக்கலாம்.
அதனால கொடுக்கல கொடுக்கலையே.
வெற்றி வெற்றி பெற்று வந்தா மத்திய அமைச்சர்கள் கொடுத்திருக்கலாம், கேட்டிருக்கலாம். இல்ல வெளிப்படையான வெளிப்படையான ஒப்பந்தங்களை யாரும் வெளியிடல
இல்ல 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 அப்படி இல்லையே. அது வந்து அந்த இல்ல
இல்லைங்க. அன்னைக்கு நான் நாற்பது சீட்டு ஜெயிச்சிருந்தா நாற்பது சீட்டு ஜெயிச்சிருந்தால் கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணி அன்னைக்கு நாற்பது சீட்டும் ஜெயிச்சிருந்தா அதிமுக நிச்சயமா நிபந்தனைகளை கேட்டிருக்கோம், நடந்திருக்கலாம்.
இல்ல அதாவது
அங்க ஜெயிக்கல, அதனால கேட்கலன்னு எடுத்துக்கலாம்ல.
இல்ல அதாவது நடந்திருக்கலாம்னு அனுமானத்துல நான் முடிவு பண்ண முடியாது உதயா.
இல்ல குடுக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ஏன்னா இல்ல அதாவது அதுல அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி கூட பாமக கூட்டணி, பாமக கூட்டணி இருந்து பாமக தோற்று இருந்தாலும் கூட பாமகவுடைய மருத்துவர் ஐயாவுடைய மகன் அன்புமணி அவர்கள் அதற்கு பின்னால ராஜ்யசபா உறுப்பினரானார். ஆனா மத்தியில் ஆள்கின்ற பிஜேபி கூட்டணியில் தான் தொடர்ந்தார். அவருக்கே மந்திரி பதவி கொடுக்கலையே, எப்படி அதிமுகவுக்கு மட்டும் கொடுத்துருவாங்க? அதுக்கு முன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல பிஜேபி, பாமக, அதிமுக, தேமுதிக, மதிமுக இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து மூன்றாவது அணி அமைச்சு போட்டியிடுறோம். அன்னைக்கு தமிழ்நாட்டுல ரெண்டு எம்பிக்கள் தான் ஜெயிக்கிறாங்க. தருமபுரில அன்புமணி ராமதாஸ், நாகர்கோவில்ல பொன் ராதாகிருஷ்ணன். பொன் ராதாகிருஷ்ணனுக்கு மந்திரி பதவி கொடுத்தாங்க. பிஜேபி கூட்டணியிலிருந்து போட்டியிட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அன்றைக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்காமல் பாரதிய ஜனதா கட்சி அரசு ஏமாத்துச்சு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடியா லேடியான்னு சவால் விட்ட ஜெயலலிதா, ஜெயலலிதாவுடைய கட்சியில ஜெயிச்ச தம்பிதுரைய அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல அப்பதான் முதல் முதல்ல நரேந்திர மோடி ஆட்சி அமைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி அமைக்கும் பொழுது அதுவரை மோடிக்கு எதிராக இருந்த அதிமுகவினுடைய தம்பிதுரைக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுத்தாங்க. அதனால இந்த நேர்மை, அரசியல் கட்டுப்பாடு, அரசியல் ஒழுக்கம் இதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிகிட்ட எதிர்பார்க்க முடியாது.
இல்ல அப்ப வந்து திட்டம்
அதனாலதான் கூட்டணி மந்திரி சபை இல்ல. அதனாலதான் கூட்டணி மந்திரி சபையில இடம் கொடுக்க மாட்டேன்னு எடப்பாடி பழனிசாமி உறுதியா இருக்க.
உறுதியா இருக்காரு. அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இந்த மோதல் போக்கு தேர்தலுக்கு முன்பாக நிச்சயமா கூட்டணி வந்து கிளையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
கூட்டணி களையலாம், ஆனா கூட்டணி களையறதுக்கு பிஜேபி விடாது. ஏன்னா கூட்டணி கலைஞ்சதுன்னா இல்ல அவங்களுடைய இல்ல இல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா
பிஜேபிக்கு தேவையில்லையே. இல்ல பிஜேபிக்கு தேவையில்லையே. பிஜேபிக்கு எடப்பாடி அவரை முதல்வர் ஆக்கணுங்கிற எண்ணங்களோ எதுவுமே இல்லையே.
இல்ல கிராமத்துல பழமொழி சொல்ற மாதிரி பிஜேபி தனியா நின்னாங்கன்னா எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு ஆயிடும். தனியா நின்னாங்கன்னா அவங்க செல்வாக்கு என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். போன தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல பாமக கூட கூட்டணி வச்சு நின்னதுனாலதான் பாமக ஓட்டையும் வாங்கிட்டு பிஜேபி நாங்க வளர்ந்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. தனியா நின்றுருந்தா அவங்க ஓட்டு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும்ல. அதே மாதிரி ஏடிஎம்கே கூட
இல்ல யாருமே தனிச்சு நிக்கல.
அப்ப யாரும் தனிச்சு நிக்கல இல்லையா?
ஏ ஆமா, ஏடிஎம்கே கூட கூட்டணி இல்லாம பாரதிய ஜனதா கட்சி எக்காரணத்தை கொண்டு தனிச்சு நிக்காது. தனிச்சு நின்னா அவங்களுடைய உண்மையான வாக்கு வங்கி என்னங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்த தேர்தல் அவங்களுக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கே எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த கட்சியும் தயாரா இல்லையே. அவர் கூட கூட்டணி வைக்க எல்லா கட்சியும் தயாரா இருக்குன்னா இன்னாரும் ஒண்ணு ரெண்டு கட்சியாவும் கூட்டணி வச்சிருப்பாங்கல்ல.
இல்ல, தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் ஐந்து மாதத்துக்கு மேல இருக்கு.
ஏன்னா இல்ல ஆறு மாதங்கள் இருந்தாலும் கூட
நிச்சயமா கூட்டணி ஆட்சி காட்சி மாறும், எல்லாமே மாறும்.
ஆறு இல்ல ஆறு மாதங்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கே வந்து பிஜேபி நெருக்கடி கொடுக்காம இருந்தா எடப்பாடி பழனிசாமி துணிச்சலா இறங்கி பேச முடியும். பிஜேபியுடைய நெருக்கடியை சமாளிக்கிறதே எடப்பாடி பழனிசாமிக்கு முழு நேர வேலையா இருக்கு. இன்னைக்கே கூட்டணி இறுதி பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அதை நோக்கி வந்து அதிமுக மிகப்பெரிய பிரச்சார பலத்தை கையில் எடுக்கலாம்ல. கடைசி நேரத்துல கூட்டணி வச்சு அந்த கூட்டணி கொண்டு போய் மக்கள் மத்தியில
இல்ல இல்ல போற எல்லா இடத்துலயும் போற எல்லா இடத்துலயும் இப்ப நயினார் நாகேந்திரா அவர்கள் கூட அந்த மேடையில ஏறி இருக்காரு, பேசியிருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் தான் பேசுறாங்க. சில மேடைகள் நடந்திருக்கு, போயிட்டு தான் இருக்கு. கூட்டணி சுமூகமா தானே போகுது, நல்ல முறையில தான் இருக்கு. ஆனா எப்படி அதை நீங்க
இல்ல கண்ணுக்கு முன்னால பார்க்கும்போது சும்மா, அதாவது கண்ணுக்கு முன்னால பார்க்கும்போது சுமூகமா தான் இருக்கும். சில கணவன் மனைவி எல்லாம் ரோட்ல போகும்போது பாத்தீங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஜோடி இருக்க மாட்டான்னு நினைப்பாங்க. அங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கும் போது தான் தெரியும் அங்க எவ்வளவு பிரச்சனை இருக்குன்றது. வெளியே பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஆனா அங்க போகும்போது தான் இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் இன்னைக்கு பல ஊடகங்கள்ல வெளியே வந்துட்டு இருக்கு.
அப்ப பாரதிய ஜனதாவின் திட்டம் இல்ல, அப்ப பாரதிய ஜனதாவுடைய நோக்கம் வந்து திமுக ஆட்சிக்கு வரணுங்கிறது தானே?
பிஜேபி கொடுக்கிற நெருக்கடி, ஆமா, அதான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. பாரதிய ஜனதா என்னைக்குமே தன்னுடைய அதிகாரத்தை மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்காது. அந்த விட்டு கொடுக்கிற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது.
அப்ப திமுகவுக்கு திமுக ஆட்சியை பிடிக்கிறதுனால இப்ப திமுக ஆனா பிஜேபி வளரும் அப்படிங்கிறது எந்த விதத்துல உண்மை? எப்படி எடுத்துக்க முடியும்?
எது அதிமுக வலிமை இழக்கும்ல.
திமுக தான் ஆட்சிக்கு வரணும்.
அதிமுக தோத்துருச்சுன்னா அதனுடைய வலிமை குறையும்ல, அதை பயன்படுத்திக்கலாம்ல. அதிமுகவை பயன்படுத்திக்கிட்டா வேறு சில கட்சிகளையும் கொண்டு வந்துடலாம் உள்ள. வேறு சில கட்சிகளையும் உள்ள கொண்டு வரும்போது அன்னைக்கு திமுகவுக்கு எதிராக தன்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கலாம். ஊடகங்கள் பிஜேபி கையில இருக்கு. அந்த ஊடகங்களை வைத்து தன்னை ஒரு பெரிய கட்சியா அவங்க காட்டிக்குவாங்க. காட்டிக்கிட்டு அவங்க வளரலாம். ஆனா அதே நேரத்துல திமுக பலகீனமா தான் இருக்கு. ஒண்ணு திமுக பெரிய பலத்தெல்லாம் கிடையாது. திமுகவுக்கு இருக்கிற பலமே அவங்களுடைய கூட்டணி பலம் தான். அவங்களுக்கு இன்னொரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா அண்ணா திமுகவுக்கு சரியான கூட்டணி அமையலங்கிறது திமுகவுக்கு பலம். ஏன்னா இது இந்த ஓட்டுக்கள் சதவீதமே ரெண்டு மூணு பர்சன்ட் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது. அந்த ரெண்டு மூணு பர்சன்ட் ஓட்டை ரெண்டு அல்லது மூணு பர்சன்ட் ஓட்டை அதிகப்படுத்துற அளவுக்கு அதிமுகவுக்கு கூட்டணி இல்லை, திமுகவுக்கு அந்த கூட்டணி இருக்கு.
இல்ல விஜய் விஜய் கொடுத்த இல்ல இப்ப விஜய் கூட இல்ல இல்ல விஜய் கூட திமுகவோட கூட்டணி இல்ல, பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லைன்ற மாதிரி பேசியிருக்காரு. அப்ப அதிமுக கூட்டணிக்கு வரதா இருந்தா பாரதிய ஜனதாவை வெளியேற்றுவாங்களா அதிமுக?
விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தாதானே சொல்ல முடியும். அவர் வராரு இல்லையா நமக்கு தெரியாதுல்ல.
இல்ல வந் இல்லையா, அதிமுக வேண்டானே வேண்டான்னு எந்த இடத்துலயும் சொல்லல.
இல்ல அதே நேரத்துல சொல்லல. அதே நேரத்துல நான் என்ன கேக்குறேன், விஜய்க்கு
ஆனா பாரதிய ஜனதா வேணான்னு சொல்றாங்க.
விஜய்க்கு எவ்வளவு ஓட்டு இருக்கும்? இது வரைக்கும் ஏதாவது ஒரு தேர்தலை சந்திச்சிருக்காங்களா? சீமான் பல தேர்தலை சந்திச்சு இன்னைக்கு அவங்களுக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு காட்டியிருக்காங்க. ஏறக்குறைய அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு சீமானுக்கு அதிகமாகலாம், இல்ல ஒரு ஆறு பர்சன்ட் ஆகலாம், எட்டு பத்து ஆகலாம், எட்டு ஆறு ஆகலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஆனா விஜய்க்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னே தெரியாத. அதை எப்படி வந்து நாம இவ்வளவு ஓட்டு விஜய்க்கு இருக்கு, இது அதிமுகவுக்கு சேரும் அப்படின்னு சொல்ல முடியும்?
இல்ல அதிமுக ஓட்டு சேருன்னு சொல்ல வரல, கூட்டணியில சேர்ந்தால் கூட்டணியில் சேர்ந்தால் பாரதிய ஜனதா வெளியேறுமா?
அதே நேரத்துல கூட்டணியில முதல்ல எடப்பாடி பழனிசாமி சேர்த்து வரா.
நீங்க சொல்ற நீ வேற வழி இல்லையே. இப்ப நீங்க சொல்ற கணக்கு பார்க்கக்குள்ள திமுக தான் ஜெயிக்கணும்னு பாரதிய ஜனதா இருக்குள்ள, பாரதிய ஜனதா வந்து ஓபிஎஸ் வேணும், சசிகலா வேணும், தினகரன் வேணும்னு சொல்லக்குள்ள, இவங்க எல்லாம் வேணும்னு சொல்லக்குள்ள எப்படி அதிமுக வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி தொடர்றதுக்கான வாய்ப்பு இல்லை? அப்ப வெளியே போகுதுன்னா உள்ள ஒரு புதுமுகத்தை உள்ள கொண்டு வரணும் இல்லையா?
சரி, விஜய் கொண்டு வர்றாங்க. விஜய் கொண்டு வரும்போது பிஜேபி வெளியே போகுமான்னு கேக்குறீங்க. போகாது.
இல்லையா? அதை தான் ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்களே விஜய் கூட்ட விஜயோடைய தீர்மானத்துல பாரதிய ஜனதாவோடும் திமுகவோடும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா வேற மாதிரி கூட சொல்லிட்டாங்க.
நாளைக்கு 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 ஒரே டைலாக் விட்டு போயிடலாம், நாங்க அதிமுக தான் கூட்டணி, பிஜேபி கூட இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. எவ்வளவு நேரம் ஆயிர போகுது?
அப்ப அதே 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 டைலாக் இல்ல, இப்ப அதே டைலாக் இவங்க சொல்லிட்டு போலாம்ல.
சொல்ல மாட்டாங்களா?
எடப்ப இது ஓபிஎஸ் வந்தா என்ன, சசிகலா வந்தா என்ன, தினகரன் வந்தா என்ன, எடப்பாடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, அது பெருசாகணும்.
அதாவது அவர் என்னன்னா பிஜேபி கூட்டணிக்கு போறதை பத்தி அவருக்கு பிரச்சனை இல்லை. பிஜேபி கூட்டணியில டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஓபிஎஸும் இருக்கிறத பத்தி எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பிஜேபிக்கு ஒதுக்கக்கூடிய எம்எல்ஏ சீட்ல அவங்களுக்கு பிஜேபி சீட்டை கொடுத்துட்டு போனா கூட எடப்பாடி பழனிசாமிக்கு கவலை இல்லை. பிஜேபி வைக்கிற நிபந்தனை பிஜேபி வைக்கிற நிபந்தனை என்னன்னா டிடிவி தினகரன் அதிமுகவுல கொண்டு வாங்க.
அப்ப எட இல்ல அத சொல்ல முடியாது இல்ல, அந்த மாதிரி நெருக்கடி இருக்குதுன்றத.
அத சொல்றதா அங்க பிரச்சனைய அத சொல்றதா அங்க பிரச்சனைய
அப்ப நாளைக்கு சரி, நாளைக்கு பாரதிய ஜனதா கூட்டணியிலே இருக்கட்டும், பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கக்கூடிய தொகுதிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓட்டு கேட்க போக மாட்டாரா? இல்ல அங்க போகல தினகரன் ஆதரிக்க மாட்டாரா?
போவார். பிஜேபி கூட்டணியில இருந்தா ஆதரிப்பாங்க.
சசிகலா ஆதரிக்க மாட்டா மாட்டார்
இல்ல, அதாவது கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறதுங்கிறது வேற உதயா, பிஜேபி கூட்டணியில இருக்கிறதுங்கிறது வேற.
சசி
அதிமுக உள்ள டிடிவி தினகரனை கொண்டு சேர்த்துட்டீங்கன்னா அவர் அதிமுகவுல ஒரு கோஷ்டியை வளர்த்துக்கிட்டு நாளைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரா போலாம்ல. எதிரா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரா?
ஏன் அல்லப்பா பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்தானா அண்ணா கூட்டணி நிக்கிற தொகுதியில அதிமுக நிக்க போறது இல்ல.
இல்ல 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 எப்படி வந்து இல்ல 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 உதயா, இல்ல இல்ல அதாவது நிக்க போறது இல்ல. என்ன பிளான்னு கேட்டீங்கன்னா, எப்படி மகாராஷ்டிராவுல வந்து பால் தாக்கரே கட்சியில இருந்த ஏக்நாத் ஷிண்டேவை பிஜேபி பிரிச்சு கொண்டு வந்து அந்த பால் தாக்கரேவுடைய ஆட்சியை கவித்துட்டு ஏக்நாத் ஷிண்டேவை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்குனாங்களோ, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொதுச் செயலாளர் அதிமுகவுக்குள்ள தினகரன் வந்துட்டா நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சப்போர்ட்ல எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று வரக்கூடிய எம்எல்ஏக்களை பிரிச்சு அதிமுகவை கைப்பற்றக்கூடிய அபாயம் இருக்குன்னு நினைக்கலாம் இல்லையா? அதுல எடப்பாடி உஷாரா இருப்பார்ல, இருப்பாங்கல்ல.
அப்ப இப்ப செங்கோட்டையனுக்கு அப்ப செங்கோட்டையனுக்கு இப்ப ஆதரவா அதிமுகவை எடுத்து கொடுக்கறதுக்கு பிஜேபி தயாரா இருக்கா?
செங்கோட்டையனுக்கு ஆதரவு கொடுக்க பிஜேபி தயாரா இருக்கு. ஆனா செங்கோட்டையனை ஆதரிக்க கொங்கு மண்டலத்துல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க. அந்த வெள்ளாளக்கவுண்டர் சமூகம் எடப்பாடி பழனிசாமியை கீழே தள்ளிட்டு அந்த இடத்துல செங்கோ செங்கோட்டையனை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு, உட்கார வைக்கிறதுக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா? இந்த கேள்வி இருக்குல்ல. அந்த தெம்பு தானே செங்கோட்டையன் எதிராக போக முடியாதுன்னு நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நாளைக்கு பிஜேபி ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையனை கொம்பு சீவனா கூட ஜாதியை காட்டி செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமியால ஆஃப் பண்ண முடியும். அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை பத்தி கவலைப்படல.
இந்த நாலு
ஆனா டிடிவி தினகரன் அப்படி ஆஃப் பண்ண முடியாது. அதனாலதான் டிடிவி தினகரன் நீங்க வேணா கூட்டணியில வச்சுக்கோங்க, அண்ணா திமுகவுக்குள்ள கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இந்த முரண்பாடு பிஜேபிக்கும் அண்ணா திமுகவுக்கும் நிறைய இருக்கு.
அப்ப வர தேர்தல்ல கூட்டணிக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அதிமுக பிஜேபி.
இல்ல எதுவும் நடக்கலாம். ஒரு கால் பிஜேபி தன்னை தக்க வச்சுக்கன்னு நினைச்சா எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கு ஒத்துக்கிட்டு போலாம். போட்டு பார்ப்போம், நாம எந்த அளவுக்கு போடுவோமோ போ போடுவோம். ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, ஒரு படத்துல சொல்லுவாங்க,
மற மறந்திருக்க மாட்டாங்கல்ல நடந்த ஆ சொல்லுங்க.
இல்ல ஒரு படத்துல ஒரு படத்துல சொல்லுவாங்க, மிரட்டி பார்ப்போம். நாகேஷ் சொல்லுவாரு, மிரட்டி பார்ப்போம், வலிக்கு வரலன்னு வச்சுக்க நாம சரண்டர் ஆயிடுவோம் அப்படிம்பாரு. அப்படி ஒரு நிலை கூட பிஜேபி எடுக்கலாம்ல.
புரியுது. இல்ல பிஜேபி மறந்திருக்காது இல்ல, பாராளுமன்ற தேர்தல்ல கூட்டணிக்கு இல்ல உங்களை அன்னைக்கு வந்து நான் அது வந்து மத்திய அமைச்சர்களுக்கான மத்தியில ஆட்சி அமைப்பதற்கான தேர்தல், அதனால தேவைப்படலை மாநில கட்சிக்கு. இன்னைக்கு மாநிலத்துல எடப்பாடி வந்து ஆட்சி அமைப்பதற்கு பிஜேபி ஆதரவை எதிர்பார்க்கிறாருக்குள்ள அவரை மட்டும் உருவாக்கிடுவாங்களா என்ன? பிஜேபி அவரை மட்டும் வளர்த்துருவாங்களா?
பிஜேபி ஆதரவு எடப்பாடி பழனிசாமி பிஜேபி ஆதரவு எடப்பாடி பழனிசாமி இப்பயும் எதிர்பார்க்கலைங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுகவை மிரட்டி தான் பிஜேபி பணிய வச்சிருக்குது. ஒண்ணும் உளபூர்வமா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட கூட்டணி வச்சிடல. அந்த அளவுக்கு எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க சொல்றது கட்டுப்பட்டு போறாங்க, அவ்வளவுதானே தவிர பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு இல்ல.
கட்டுப்பட்டு கட்டு கட்டுப்பட்டு போலன்னா அதிமுக தலைவர்களை மாற்ற முடியுமா?
அதாவது அவங்க கூட கூட்டணி கூட்டு கூட்டணி வச்சிருக்காங்க. இல்ல, கூட்டணி வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். என்னன்னா பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, அதனால வந்து நாம அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டா வெற்றி பெறலாம் அப்படின்லாம் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்கல. இல்லைன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லயே அவங்க வச்சிருப்பாங்க கூட்டணியை. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமையாதனுடைய விளைவு தனி பெரும்பான்மையா பிஜேபி ஆட்சி அமைச்சிருக்கலாம். அதை இழந்துட்டு இன்னைக்கு ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடு தயவு இல்லாம பிஜேபி மச்சி மத்தியில ஆள முடியாது. அதனாலதான் சந்திரபாபு நாயுடுக்கு அமைச்சரவையில சீட் கொடுத்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தேர்தல்ல பிஜேபி மட்டும் எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமியை சார்ந்தவங்களுக்கு மந்திரி சபையில இடம் கொடுத்திருப்பாங்க, ஒரு இருபது தொகுதி ஜெயிச்சிருப்பாங்க. சந்திரபாபு நாயுடு போக வேண்டிய நிலைமை பிஜேபிக்கு ஏற்பட்டு இருக்காது. இந்த இழப்புக்கு காரணம் பிஜேபி தானே தவிர எடப்பாடி பழனிசாமி கிடையாது.
அப்ப விரைவில் நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம்.
எந்த செய்தி வேண்டுமானாலும் வரலாம். ஏன்னா அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம்.
இதுவரை உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி எங்களோடு விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.